நவ கிரகங்களில் குரு பிரகஸ்பதி என்பவர் மக்களுக்கான பல அற்புதங்களை செய்யக்கூடிய கிரகம் குரு கிரகம். குறிப்பாக உங்களோட லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம், லக்னம் லான்னு போட்டிருக்கிறத 1 அப்படின்னு நீங்கள் எண்ணிக்கணும். வலது பக்கமாக சுற்றி வர்றது. அப்படி லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம், லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம், லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடம், இந்த 3 இடங்களில் இருக்க பெற்றவர்கள் குருவின் ஆசி பெற்ற மனிதர்கள். மற்றவர்கள் ஆசி பெறாதவர்களா என சந்தேகம் வேண்டாம். நவ கிரகங்களில் குரு மட்டுமே அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய முழு சுபர். லக்னத்திலிருந்து 2, 5, 9 இருக்க பெற்றவர்கள் வியாழக்கிழமைகளில் உங்களது சின்ன சின்ன கோரிக்கைகள், சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன முயற்சிகள் அனைத்தையுமே நீங்கள் தொடங்கலாம். அந்த விஷயம் முழுமையாக பூர்த்தி பெறுவதற்கான ஆரம்ப புள்ளியாக இந்த வியாழக்கிழமையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். லக்னத்திலிருந்து 2, 5, 9 உள்ள நபர்களும் மற்ற அனைத்து மனிதர்களுமே வியாழக்கிழமைகளில் உங்கள் விரல்களில் ஒரு அரை கிராம் தங்கம் ஒட்டுதலோடு இருப்பது போல் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ பவுன் விற்கிற விலையில் அரை கிராம் கனவில்தான் காண முடியும் என்ற போக்கில் போய் கொண்டு இருக்கிறது. பரவாயில்லை, அதற்குமே குரு கிரகத்தின் வலிமை வாய்ந்தது மஞ்சள். அந்த மஞ்சள் பொடி நீரில் குழைத்து நெற்றியில் நீங்கள் கீற்றாக காலை வேலை இட்டுக்கொண்டு வெளியே போகும்போது கண்டிப்பாக உங்களோட காரியங்கள் சுபமாக முடியும். அதேபோல் வியாழக்கிழமை மஞ்சள் உடைகளை உடுத்தி கொள்ளலாம். ஒரு சிலருக்கு மஞ்சள் உடை, மஞ்சள் கலர் பிடிக்காதென்றால் கைக்குட்டைகளை நீங்கள் மஞ்சள் கலரில் வைத்து கொள்ளலாம். குரு பகவானை வழிபடுவதில் ஒரு ஆச்சரிய குறிப்பு என்னவென்றால், உங்களது ஜாதகம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நம்பிக்கையுடன் குருவே நம என துவங்குங்கள் இந்த நாளை. உங்கள் ஜாதகத்திற்கு மேலானது குருவின் சரணம் பற்றுவது. ஓம் குருவே நம என்று வியாழக்கிழமைகளில் நீங்கள் உள்ளிழுக்கும் மூச்சு வெளிவிடும் மூச்சை கவனித்து கொண்டு சொல்லும்போது அதனுடைய பலன் பல மடங்காக உங்களிடம் வந்து சேரும். ஓம் குருவே நம.